உடல் ஆரோக்கியத்தினை மேம்படுத்திட ஊட்டச்சத்து மிகுந்த காய்கறிகள், பழங்கள், புரதச்சத்து மிகுந்த பயிர் வகைகளை வீட்டுத் தோட்டங்களில் வளர்ப்பதை ஊக்குவித்திட ரூபாய் பதினெட்டு புள்ளி ஆறு ஏழு கோடி மதிப்பில் காய்கறி விதைகள், பயிர் வகை விதைகள், பழச்செடிகள் அடங்கிய தொகுப்பு மொத்தம் இருபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு வழங்கும் ஊட்டச்சத்து மேலாண்மை இயக்கம் என்னும் புதிய திட்டத்தினை தொடங்கி வைத்து ஐந்து பயனாளிகளுக்கு இத்தொகுப்புகளை வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக காய்கறிகள் விதை தொகுப்பு நஜ்மா பிவி வாங்க. அடுத்தது காய்கறிகள் விதை தொகுப்பு வளர்மதி. பழச்செடி தொகுப்பு திருமதி அமராவதி. பயறு வகைகள் தொகுப்பு திரு கிருஷ்ணமூர்த்தி. பயறு வகைகள் தொகுப்பு திருமதி லட்சுமி.
திட்டம் பற்றிய குறும்படம்.
வேளாண்மைக்கென ஐந்து அறிக்கைகளை அதன் மூலம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி நான்காயிரத்து எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. காய்கறிகள், பழங்கள் மற்றும் ஊட்டச்சத்து மிக்க தானியங்கள் பொதுமக்களுக்கு போதுமான அளவு கிடைத்திட அவற்றின் உற்பத்தியை பெருக்கிட ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் எனும் புதிய திட்டம் ரூபாய் பதினெட்டு கோடியே அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தின் கீழ் பதினைந்து லட்சம் காய்கறி விதை தொகுப்புகள், ஒன்பது லட்சம் பழச்செடி தொகுப்புகள் மற்றும் ஒரு லட்சம் பயறு வகை விதை தொகுப்புகள் விவசாய பெருமக்களுக்கு வழங்கும் வகையில் இப்புதிய திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார்கள். மேலும் வேளாண் வளர்ச்சிக்காக ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையங்கள், விரிவாக்க மையங்கள், சேமிப்பு கிடங்குகள், உயிரியல் கட்டுப்பாட்டு ஆய்வகம், விடுதி, தர கட்டுப்பாடு ஆய்வகம், முதன்மை பதப்படுத்துதல் மையங்கள், வேளாண் சந்தை நுண்ணறிவு மற்றும் விவசாயிகள் ஆலோசனை மையங்கள், ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள், சேமிப்பு கிடங்குகள், ஒருங்கிணைந்த விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்ம சான்றளிப்பு வளாகங்கள் உள்ளிட்ட ரூபாய் நூற்று மூன்று கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட ஐம்பத்தி இரண்டு கட்டடங்களை திறந்து வைக்குமாறு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தை துவங்கி வைத்து நூற்றி மூணு புள்ளி முப்பத்தி எட்டு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஐம்பத்தெட்டு வேளாண் கட்டடங்களை திறந்து வைத்தமைக்கு வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.